அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருப்பது விக்ரமுடைய நடிப்பிலே வெளிவந்திருக்கின்ற வீரதீர சூரன் திரைப்படத்தினை உலகளவில் வெளியிட்ட திரைப்பட விநியோகஸ்தர்களுக்கு 10 நாள் நிரப்பிலே எவ்வளவு தொகையானது லாபமாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது என்பது தொடர்பாகவே நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் வீரதீர சூரன் திரைப்படமானது 10 நாள் நிரப்பிலே உலகளவில் 54 கோடியே 29 லட்சம் ரூபாய் வசூல் செய்திருக்கின்றது. இந்த வீரதீர சூரன் திரைப்படத்தினுடைய தியேட்டரிக்கல் ரைட்ஸானது உலகளவில் 30 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதுவரை உலகளவில் 54 கோடியே 29 லட்சம் ரூபாய் வசூல் செய்திருப்பதன் அடிப்படையில் ஷேராக 30 கோடியே 15 லட்சம் ரூபாய் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் தியேட்டரிக்கல் ரைட்ஸானது 30 கோடியாக இருக்கின்ற சூழ்நிலையில் 10 நாள் நிறைவிலே 30 கோடியே 15 லட்சம் ரூபாய் ஷேராக கிடைக்கப்பெற்றிருப்பதன் அடிப்படையில் வீரதீர சூரன் திரைப்படத்தினை உலகளவில் வெளியிட்ட திரைப்பட விநியோகஸ்தர்களுக்கு 10 நாள் நிறைவிலே 15 லட்சம் ரூபாய் லாபமாக கொடுத்து தற்பொழுது தோல்வியிலிருந்து விலகிய திரைப்படமாக அமைந்திருக்கின்றது. எவ்வாறு பார்த்தாலும் 10ஆம் தேதி வரை இந்த திரைப்படமானது முழுமையாக திரையிடப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதன் அடிப்படையில் 10 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையினை லாபமாக கொடுத்து மிக பிரமாண்டமான ஒரு வெற்றி பெற்ற திரைப்படமாகவும் இந்த வீரதீர சூரன் திரைப்படம் அமைந்து கொள்ளப் போகின்றது என்பதுதான் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தகவலாக காணப்படுகிறது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.